கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் 61வது திருவிளையாடல் மண் சுமந்த படலம். தனக்கு தினமும் பிட்டு தந்ததுடன் தர்மமும் செய்து வணங்கிய வந்தி என்னும் பெருமூதாட்டிக்கு உதவி செய்து அவரை ஆட்கொள்ள சுந்தரேஸ்வர பெருமான் இந்த திருவிளையாடல் நடத்தியதாக புரிகின்றது. வைகை நதியில் வெள்ளப்பெருக்கு Madurai நகரை அலைக்கழித்தது. அரசன் அமைச்சர்களுடன் கலந்து வெள்ளத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை பற்றி ஆலோசித்தான். கரைகள் உடைத்து மதிர் சுவர்களையும் சாய்த்ததால் ஊருக்குள் வெள்ளம் வரும் முன் கரைகளை உயர்த்த ஆணை பிறப்பித்தான். வீட்டுக்கு ஒருவர் கரையை அடைக்கும் பணிக்கு வர வேண்டும் என முரசறைந்து அறிவிக்கப்பட்டது. மக்களும் வைகை கரையில் குவிந்தனர். Madurai யில் வந்தி என்னும் மூதாட்டி வசித்து வந்தாள். அவள் முதுமையிலும் பிட்டு விற்று பிழைத்தவள். முதல் பிட்டை எம்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்வாள். அதை சிவனடியார் ஒருவருக்கு பிரசாதமாக கொடுத்து விடுவாள். பின்னர் அவிக்கும் பிட்டை விற்க ஆரம்பிப்பாள். வந்தி கிழவிக்கும் கரையை அடைக்கும் பணியில் ஒரு பகுதி தரப்பட்டது. அவளால் அந்த தள்ளாத வயதில் முடியுமா? ஆனாலும் கடமை உணர்வு மிக்க அவள் தன் இயலாமை பற்றி அதிகாரிகளிடம் சொல்லாமல் கூலிக்கு ஆள் தேடினாள். சுந்தரேஸ்வர பெருமான் தனக்கு தினமும் பிட்டு தந்ததுடன் தர்மமும் செய்து வணங்கிய அந்த பெருமூதாட்டிக்கு உதவி செய்ய முடிவெடுத்தார். வந்தியின் முன் வந்து நின்றவர், பாட்டி, கூலிக்கு ஆள் தேடி அலையிறதையா? என் காதுக்கு செய்தி வந்தது. சரி சரி, உன் பிட்டென்றால் எனக்கு அமிர்தம் மாதிரி. இந்த பிட்டை எனக்கு பசியார கொடு, உன் பங்கு வேலையை செய்துவிட்டு வருகிறேன் என்றார். என்னவோ என் பிட்டை தினமும் சாப்பிட்டவன் போல் பேசுறியே. சரி, இதோ சுவாமிக்கு நிவேதனம் செய்துவிட்டு இன்று சிவனடியார் யாரையும் காணலை, உன்னையே சிவனா நினைச்சுக்கிறேன், பிட்டை சாப்பிட்டு விட்டு வேலைக்கு போ என்றாள் அந்த பாட்டி. சிவபெருமானும் பிட்டை ரசித்து சாப்பிட்டார். தான் கொண்டு வந்த மண்வெட்டி கூடையுடன் கரைக்கு சென்று அந்த பாட்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை அடைந்து சுறுசுறுப்பாக வெட்டினார். அதன் பிறகு ஒழுங்காக பணி செய்யாமல் மண்ணை வெட்டுவது போலவும் பாரம் தாங்காமல் அதே இடத்தில் கூடையை கீழே தவறவிட்டது போலவும் நடித்தார். சிறிது நேரத்தில் சோம்பல் முறித்தார். திடீரென அந்த வந்திப்பாட்டியின் வீட்டுக்கு சென்று, பாட்டி, பிட்டு கொடு, கூலியில் கழித்துக்கொள் என வாங்கி சாப்பிடுவார். ஒரு பகுதியை வேலை செய்யும் இடத்தில் நின்றவர்களுக்கெல்லாம் கொடுத்தார். அவ்வப்போது ஆடினார், பாடினார். தன்னுடன் வேலை செய்தவர்களையெல்லாம் ஆட வைத்தார் அந்த ஆடல் வல்லான். ஆக அவரது இடத்தில் வேலை நடக்கவில்லை. அப்போது தலைமை கண்காணிப்பாளர் அங்கு வந்தார்.
ஏய், என்ன கூத்து இங்கே? வேலைக்கு வந்தாயா ஆட வந்தாயா? கிழவியிடம் பிட்டை வாங்கி தின்றுவிட்டு ஆட்டமா போடுகிறாய் என்று கண்டிக்கவும் அரிமர்த்தன பாண்டியனே பணிகளை பார்வையிட அங்கு வந்துவிட்டான். அந்நேரத்தில் கண்காணிப்பாளர் சற்று ஒதுங்கி சென்றுவிட மன்னனை கண்ட எம்பெருமான் Sundareswarar ஒரு மரத்தடிக்கு சென்று உறங்குவது போல் பாசாங்கு செய்தார். யாரோ ஒருவன் வேலை செய்யாமல் தூங்குவதை கவனித்து விட்ட மன்னன் அங்கே வந்தான். கண்காணிப்பாளரின் கையில் இருந்த பிரம்பை பிடுங்கினான். ஓங்கி முதுகில் ஒரு அடிவிட்டான் எம்பெருமானை. ஆவென அலறினார். அவன் மட்டுமல்ல, அங்கு நின்றவர்களெல்லாம் அலறினர். உலகமே அலறியது. அடி வாங்கியவர் எழுந்தார். ஒரு கூடை மண்ணை கரையில் கொட்டினார். வெள்ளம் வற்றிவிட்டது. தான் அடித்த அடி தன் மீது மட்டுமன்றி தன்னை சுற்றி நின்றவர்கள் மீதும் விழுந்தது கண்டு அதிசயித்தான் அரிமர்த்தன பாண்டியன். மேலும் ஒரு கூடை மண்ணிலேயே கரை உயர்ந்து வெள்ளம் கட்டுப்பட்டது கண்டு வியப்பு மேலிட்டவனாய் கூலியாளாய் வந்தவரை பார்த்தபோது அவர் மறைந்து விட்டார். இந்த அதிசயம் நிகழக் காரணமாய் இருந்த மூதாட்டி வந்தியை காணச் சென்றபோது வானிலிருந்து புஷ்பக விமானம் ஒன்று அவள் வீட்டு முன்பே இறங்கியது. அதில் வந்தவர்கள் அவளிடம், தாயே, நாங்கள் சிவகணங்கள், தங்களை அழைத்து வரும்படி சிவபெருமானே உத்தரவிட்டார்கள், தாங்கள் எங்களுடன் வாருங்கள் என்று அழைத்துச் சென்றனர். அவளும் மகிழ்வுடன் சிவலோகத்துக்கு பயணமானாள். உடனே பாண்டியன், எனக்கு எதற்கு அரசாங்கம்? இதனால் என்ன பலன் கண்டேன்? பிட்டு மட்டுமே சமைத்து அதையும் இறைவனுக்கு சமர்ப்பித்து அதில் கிடைக்கும் சிறு வருமானத்தில் மனநிறைவுடன் வாழ்ந்தவளை சிவகணங்களே நேரில் வந்து அழைத்துச் செல்கின்றனர். நானோ அரசு, ஆட்சி, பணம், பதவி, சொத்து, சுகம் என திரிந்தேன். இதனால் நான் இறைவனிடம் செலுத்திய பக்தியும் பயனற்றதாகிவிட்டது. இனியும் இந்த அரசாங்கம் எனக்கு வேண்டாம். இறைவா, என்னையும் ஏற்றுக்கொள் என புலம்பினான். அப்போது அசரீரி ஒலித்தது. அரிமர்த்தனா, நீ சம்பாதித்த பொருளெல்லாம் தர்ம வழியில் வந்ததுதான். தர்ம வழியில் வந்த பொருளையே நான் ஏற்பேன். மற்றவர்கள் பகட்டுக்காக வேண்டுமானால் எனக்காக செலவழிக்கலாம், அதை நான் ஏற்க மாட்டேன். உன் பொருளை மாணிக்க வாசகன் செலவழித்ததை நான் அன்புடன் ஏற்றுக்கொண்டேன். நரியை பரியாக்கி லீலை புரிந்ததும் யாமே என்றது அந்த அசரீரி. பாண்டியன் வேகமாக சிறைக்கு சென்றான். அங்கே மாணிக்க வாசகர் இல்லை. கோயிலுக்கு ஓடினான். சுந்தரேச பெருமான் முன்பு நிஷ்டையில் இருந்தார் மாணிக்க வாசகர். நடப்பது புரியாமல் சட்டப்படியாக நடந்ததற்காக அவரிடம் மன்னிப்பு கேட்ட மன்னன் மீண்டும் அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டினான். மாணிக்க வாசகரோ அதை ஏற்காமல் அவனை ஆசீர்வதித்துவிட்டு தில்லையம்பலமாகிய சிதம்பரத்திற்கு சென்று விட்டார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.